ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
என் பேர்
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் எடுக்கலாம் தான் வந்தோம். ஷார்ட் எடுக்க வந்ததுனால எவ்வளோ இருட்டாயிருச்சு பாருங்கள். இந்த பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். எல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
எனக்கு மட்டும் ரெண்டு.
எனக்கு ஒன்று ஒன்றே போதும்.
எல்லாம் களைச்சி போயிருக்காங்க. டான்ஸ் ஆடி நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் பிளேஸு, இயற்கை சூழல் தான் வந்திருக்கோம் இங்கே டான்ஸ் ஆடுறதுக்கு. அந்த வீடியோ வரும் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது நீட்டு.
தனி தனி தனி.
அது வேணாம். அம்மா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாங்க. அவங்கள வீட்டில் ரெஸ்ட் எடுக்க கூட விடலை, நாங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டோம். லிக்கிதாவும் பரணிதரனும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். ஆனால் வீடியோவில் வந்து பரணிதரன் இருக்க மாட்டான். நாங்கள் நாலு பேரை மட்டும்தான், கேர்ள்ஸ் நாலு பேர் மட்டும்தான் நாங்கள் வீடியோ எடுத்துகிட்ருக்கோம், ஷார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோ வரும், நீங்கள் பார்த்து லைக் போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து விசில் அடிக்கிறாங்க, அந்த டேலண்ட்லாம் இருக்குது.
காட்டு காட்டு.
பாருங்க எவ்வளோ டேலண்டாக இருக்குன்னுட்டு. தண்ணி, இலந்தக்காய் சீஸு, சாக்லேட்ஸு எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டைம் ஆயிடுச்சு வேறு. சரி வீட்டில் போய் எல்லாம் சாப்பாடு செய்யணும் இல்லையா, டைம் ஆயிடுச்சு. ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க பிள்ளைங்க, ஸ்கூல்லேருந்து வந்துட்டாங்க. இவங்களும் வந்து ஹோம் ஒர்க்லாம் எழுதணும், படிக்கணும், அம்மாவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அதனால் நாங்கள் வந்து வீடியோ முடிச்சுக்கிட்டோம். இது மேக்கிங் வீடியோ வந்து எடுக்கலை.
இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க சாங்கு மினிக்கி மினிக்கின்ற சாங்கு. அதுக்கு நான் ஸ்டெப்பு சொல்லி கொடுத்துருக்கேன். சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கும் அப்சர்வ் ஆகணும், அதனால் சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் த்ரோட் பெயினாக இருக்குது. ஸோ வாய்ஸ் எனக்கு கொஞ்சம் கரராக தான் கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸ்டெப்பு போட்டுட்டு இருக்காங்க.
கேமராமேன் முன்னே போகிறாங்க, இவங்க தான் கேமரா எடுத்தது. என் ஃபேஸ்லாம் காட்டக்கூடாதுன்னு போகிறாங்க. இவங்க தான் எங்கள் அண்ணி, இவங்க தான் எடுத்தாங்க. வீட்டுக்கு போகிற களைப்பெல்லாம் எப்படி டான்ஸ் ஆடிட்டு போய் போயிட்டு இருக்காங்க பாருங்க வீட்டுக்கு.
எங்க ஆயாவை நான் கிண்டல் பண்ண போறேன். இப்படிதான் எங்க ஆயா நடக்கும் பாருங்க.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய் பாய்.